நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய இந்திய எல்லையில பாத்தீங்கன்னா ரகசிய விசிட் ஒன்று அடிச்சிருக்காங்க. இதனால கடும் பதற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்தியாவுக்கு ஸ்கெட்ச் போடுறதுக்கு வங்கதேசம் வந்து இப்போ ஒரு முக்கியமான ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை பத்தியும் அதே போல வங்கதேசத்துக்கு சரியான அடி கொடுக்கறதுக்கு, அதாவது வங்கதேசத்தை கதற விட போறாங்க. இந்தியாவுக்கு ஒரு குட்நியூஸ் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கறது நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம நாட்டோட மோதிட்டு வரும் சூழல்ல வங்கதேசம் வந்து பாகிஸ்தானுடைய உளவு பிரிவு மற்றும் ராணுவ அதிகாரிகளை ரகசியமாக நம்முடைய எல்லைக்கு அருகே அழைத்து வந்திருக்கு. பாகிஸ்தானுடைய அதிகாரிகள் அங்கு ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காங்க. அதுக்கப்புறமா திரும்பி போயிருக்காங்க. அது பற்றிய திடுக்கிட வைக்கும் தகவல் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. வங்கதேசத்துல எப்போ இடைக்கால அரசு அமைஞ்சிச்சோ அப்பையிலிருந்தே நம்முடைய நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு மிகப்பெரிய அதல பாதாளத்துக்கு போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக முகமது யூனிஸும் அவருடைய இடைக்கால அரசுல இருக்கிறவங்களும் நம்முடைய நாட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டோட செயல்பட்டுட்டு வர்றாங்க. மேலும் இது மட்டும் இல்லாம எல்லையில தேவையில்லாம பதற்றத்தை வந்து இவங்க ஏற்படுத்திட்டு வர்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வங்கதேசத்துக்கும் நம்முடைய நாட்டுக்கும் இடையிலான எல்லையில வேலி அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நம்முடைய நாட்டு வீரர்கள் மோதுறாங்க. அதே போல பாகிஸ்தான், துருக்கி, சீனா கூட நெருக்கம் காட்ட தொடங்கியிருக்கு. இந்த மூணு நாடுகளும் நமக்கு எதிரியாக உள்ள நிலையில தான் அவங்க கூட நட்பு பாராட்ட நினைக்கிறாங்க இந்த வங்கதேசத்துடைய இடைக்கால அரசு. அது மட்டும் இல்லாம பாகிஸ்தான்ல இருந்து தனி நாடாக தான் வங்கதேசம் பிரிஞ்சிச்சு. இந்த நிலையில தான் வங்கதேசம் உருவாகி ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகும் நிலையில இப்போது முதல் முறையாக பாகிஸ்தானுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையிலான உறவு அப்படிங்கிறது அதிகரிக்க தொடங்கியிருக்கு. இது நம்முடைய நாட்டுக்கு வந்து அச்சுறுத்தலாக பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் தற்போது திடுக்கிட வைக்கும் தகவல் ஒன்று நமக்கு கிடைச்சிருக்கு. அதாவது இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே மோதல் இருக்கும் நிலையில பாகிஸ்தானுடைய உளவு பிரிவு மற்றும் ராணுவ அதிகாரிகள் நம்முடைய நாட்டு எல்லைக்கு வந்து ஆய்வுகளை மேற்கொண்டிருக்காங்க. அதாவது நம் நாட்டுடைய வடகிழக்கு மாநிலங்களை சிலிகுரி காரிடார் வழியாக மேற்கு வங்கத்துடன் இணைக்கும் பகுதி, அதாவது சிக்கன் நெக் இருக்கு இல்லையா, அந்த பகுதி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்முடைய நாட்டுடைய மேப்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்த வந்து பார்த்தோம் அப்படின்னா கோழி கழுத்து போல இருக்கும். அதனாலதான் இதை வந்து சிக்கன் நெக் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிக்கன் நெக் பகுதி அப்படிங்கிறது India வங்கதேசத்துடைய எல்லையாகவும் இருக்கு. இந்த எல்லையின் அருகே வங்கதேசத்துடைய ரங்பூர் மாவட்டம் இருக்கு. இந்த ரங்பூருக்கு தான் பாகிஸ்தானுடைய உளவு பிரிவு மற்றும் ராணுவ அதிகாரிகள் அப்படின்னு மொத்தம் நாலு பேர் வந்து கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி ரகசியமாக வந்து ஆய்வு நடத்திட்டு போயிருக்காங்க. இந்த குழுவுல பாகிஸ்தானுடைய உளவு பிரிவான ஐஎஸ்ஐ அமைப்புடைய தலைவர் lieutenant general Mohammad Asim Malik, major general Shahid Amir Afsar, major Alam Amir அப்படிங்கிறவரும் முகமது உஸ்மான் ஜாதிப் உள்ளிட்டவர்கள் இடம்பெற்றிருந்திருக்காங்க. இவங்க வங்கதேசத்துடைய ராணுவத்துக்கு சொந்தமான ஹெலிகாப்டர்ல வந்து போயிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாம பாகிஸ்தான் அதிகாரிகள் ஆய்வு செய்த இடம் அப்படிங்கிறது நம்முடைய நாட்டுடைய சிக்கன் நெக் பகுதியிலிருந்து நூத்தி முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. பாகிஸ்தான்ல சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த நாட்டு ராணுவ வீரர்கள் அதிகாரிகள் யாரும் இதுவரைக்கும் வங்கதேசத்துக்கு செல்லாமல் இருந்தாங்க. ஆனா இப்போது முதல் முறையாக வங்கதேசத்துக்கு பாகிஸ்தானுடைய உளவு பிரிவு மற்றும் ராணுவ அதிகாரிகள் நாலு பேர் கொண்ட குழுவினர் வங்கதேசம் சென்றிருக்காங்க. இது மட்டும் இல்லாம நம்முடைய நாட்டுடைய எல்லை அருகே ரகசியமாக ஆய்வையும் செஞ்சிருக்காங்க.
கடந்த வாரம் வங்கதேச பாதுகாப்பு படை அதிகாரிகள் பாகிஸ்தான் போனாங்க. வங்கதேசத்துடைய ஆயுதப்படை பிரிவின் முதன்மை அதிகாரியான lieutenant general S M Hamarul Hasan அவர் தலைமையிலான குழுவினர் வந்து பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத் போயிட்டு அந்த நாட்டு முப்படை தளபதிகளை சந்திச்சு பேச்சுவார்த்தையை நடத்தினாங்க. அப்போது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான இராணுவ உறவை பலப்படுத்துவது பத்தி பேசினாங்க. இது மட்டும் இல்லாம வங்கதேசத்துக்கு வந்து செல்லும்படியும் பாதுகாப்பு துறையினருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுச்சு. இந்த அழைப்பை ஏற்றுதான் பாகிஸ்தானுடைய உளவு மற்றும் ராணுவ அதிகாரிகள் நாலு பேர் வந்து வங்கதேசம் போயிட்டு நம்முடைய நாட்டு எல்லை அருகே ரகசிய விசிட் ஒன்றை செஞ்சிருக்காங்க. இது பத்தி பெயர் வெளியிட விரும்பாத ஓய்வு பெற்ற வங்கதேசத்துடைய ராணுவ ஜெனரல் ஒருவர் என்ன சொல்றாருன்னா, வங்கதேசத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நீண்ட கால பிரச்சனை இருக்கு. ஆனா இப்போது உடனடியாக வங்கதேச ராணுவ அதிகாரிகள் பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் வங்கதேசத்துக்கும் விசிட் பண்றாங்க. சீக்கிரமாகவே இரண்டு நாடுகளும் ஒன்றாக சேர்ந்து கொள்ள தயாராயிருச்சு. இரண்டு நாடுகளும் ராணுவ பாதுகாப்பு விஷயத்துல ஒத்துழைக்க விரும்புவதை தான் இது காட்டுது. இதை வந்து India ஒருபோதும் விரும்பாது. இதனால இவங்களுடைய இந்த செயலுக்கு இந்தியாவுடைய பதில் என்னவென்று இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தற்போது வங்கதேசம் வந்த பாகிஸ்தான் உளவு மற்றும் ராணுவ அதிகாரிகள் எதுக்காக வந்தாங்க, எந்த மாதிரியான ஆய்வுகளை மேற்கொண்டாங்க அப்படிங்கிற விவரம் வந்து இப்போது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகல. இதை வந்து வங்கதேசம் ரகசியம் காத்துட்டு வருது அப்படின்னும், ஏற்கனவே சிக்கன் நெக் பகுதியில வங்கதேசம் துருக்கி நாட்டுடைய நவீன ட்ரோன்களை வச்சு உளவு பார்த்துட்டு வருது. இதன் அடுத்தபடியாக பாகிஸ்தானுடைய உளவு மற்றும் ராணுவ அதிகாரிகள் சிக்கன் நெக் எல்லை பகுதி அருகே ரகசிய விசிட் செஞ்சிருக்காங்க. இதுதான் நமக்கு அச்சுறுத்தலாக பார்க்கப்படுது. ஏற்கனவே நம்முடைய நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருக்கு. இதற்கிடையில தான் வங்கதேசத்துடைய இந்த செயல் நம்முடைய நாட்டுக்கு தலைவலியாக பார்க்கப்படுது. ஆனா இதே வேளையில இன்னொரு பக்கம் இந்தியாவுக்கு வந்து ஒரு செம குசியான செய்தியை வந்து சொல்லியிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். அதாவது ட்ரம்ப் அவர்கள் எடுக்க போகும் முடிவுனால முகமது யூனிஸுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் அப்படின்னும், இதனால India வந்து ஹாப்பியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வங்கதேசம் வந்து கதற போகுது அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம கூட மோதலை கடைபிடிச்சிட்டு வரும் முகமது யூனிஸுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்னால பெரிய சிக்கல் ஏற்படலாம் அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்கு. அப்படி என்ன சிக்கல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா, வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகராக இருக்கிறவர் முகமது யூனிஸ். இவர் வந்து பன்முகம் கொண்டவர், பொருளாதார நிபுணர், தொழிலதிபர், அரசியல்வாதி மற்றும் சமூக ஆர்வலராக அறியப்படுறாரு. இவருக்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல பாத்தீங்கன்னா நோபல் பரிசும் கொடுத்தாங்க. வங்கதேசத்துல வறுமை தலைவிரித்தாடிய போது மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டாங்க. அப்போது கிராமின் பேங்க் அப்படின்னு அழைக்கப்படும் கிராம வங்கி மூலமாக மைக்ரோ கிரெடிட் மற்றும் மைக்ரோ பைனான்ஸ் மூலமாக பலரையும் தொழில் முனைவோராக மாற்றினாரு. அதன் அடிப்படையில தான் அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டுச்சு. மேலும் ஏழைகளுடைய வங்கியாளர் அப்படின்னு பாராட்டப்பட்டாரு. கிராம வங்கி மூலமாக நம்முடைய நாட்டு மதிப்புல எட்டாயிரம் ரூபாய் அளவிலான கடன்களை ஒன்பது கோடி ஏழைகளுக்கு வழங்கியிருந்தாரு. அதே போல கிராமின் டெலிகாம் நிறுவனம் மூலம் லட்சக்கணக்கானவர்களை செல்போன் வாங்க வழிவகுத்தாரு. அது மட்டும் இல்லாம பதினெட்டு கோடி கையாடல் செய்ததாகவும் புகார் செய்யப்பட்டது. இவருடைய பங்களிப்பு காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு முதல் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுக்குள்ள ஐம்பதாயிரம் கிராமங்கள்ல இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேருடைய கைகள்ல செல்போனை வந்து கொண்டு சேர்த்தாரு.
ரெண்டாயிரத்தி ஏழுல நாகரிக சக்தி அப்படிங்கிற கட்சி தொடங்கியதோடு அதை கலைத்தாரு. இது போன்ற செயல்கள் மற்றும் ஷேக் ஹசீனாவுடைய தீவிர எதிர்ப்பாளர் அப்படிங்கிறதுனால தான் வங்கதேச இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகராக மாணவர்கள் வந்து அவரை தேர்வு செஞ்சாரு. இந்த நிலையில தான் முகமது யூனிஸுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மூலம் பெரிய சிக்கல் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல முக்கிய காரணம் முகமது யூனிஸ் தான். அதாவது முகமது யூனிஸ் அடிப்படையில அமெரிக்காவுடைய ஜனநாயக கட்சியுடைய ஆதரவாளர். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குடியரசுக் கட்சியை சேர்ந்தவர். அது மட்டும் இல்லாம ஜனநாயக கட்சியுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான ஹிலாரி கிளின்டன் இருக்கார் இல்லையா, இவர்கிட்ட நல்ல நட்புல இருக்கிறவர் முகமது யூனிஸ். அதே போல ஹிலாரி கிளின்டனுடைய கணவரான அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர் பில் கிளின்டனுடனும் நெருக்கமாக இருக்கிறவர். கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் ஹிலாரி கிளின்டன் தான் குடியரசுக் கட்சி வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்பை எதிர்த்து களமிறங்கினாரு. இதுல ஹிலாரி கிளின்டன் தோற்ற நிலையில ட்ரம்ப் அவர்கள் அதிபரானாரு. தேர்தல் சமயத்துல இந்த ஹிலாரி கிளின்டனுக்கு முகமது யூனிஸ் அவர்கள் நன்கொடை கொடுத்திருக்கிறாரு. சுமார் மூணு லட்சம் அமெரிக்க டாலரை நன்கொடையாக கொடுத்திருக்கிறாரு. இந்த நன்கொடை ஹிலாரி கிளின்டனுக்கு சொந்தமான அறக்கட்டளைக்கு வழங்கப்பட்டுச்சு. இது டொனால்ட் ட்ரம்புக்கு முகமது யூனிஸ் மீது கோபத்தை ஏற்படுத்துச்சு. இதனையடுத்து அவருடைய நன்கொடை தொடர்பான விவரங்கள் ஹிலாரி கிளின்டனுடைய அறக்கட்டளைக்கான இணையதளத்திலிருந்து நீக்கப்பட்டுச்சு. அதே போல அமெரிக்காவுடைய அதிபராக பராக் ஒபாமா அவர்கள் இரண்டாவது முறையாக பதவி வகித்த, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதிமூணு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹிலாரி கிளின்டன் அந்த நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக செயல்பட்டாரு. அப்போது முகமது யூனிஸுக்கு மில்லியன் கணக்கான அமெரிக்க டாலர் கடனாக வழங்கப்பட்டுச்சு. அதே போல முகமது யூனிஸுடைய மகள் பெயர்ல, அதாவது மோனிகா யூனிஸ், இவர் வந்து அமெரிக்காவில் வசிச்சுட்டு வர்றதுனால முகமது யூனிஸ் அடிக்கடி அங்கே போயிட்டு வந்தாரு. மகள் மோனிகா யூனிஸும் ஹிலாரி கிளின்டனும் நெருக்கமாக இருக்காங்க. இதனால தற்போது டொனால்ட் ட்ரம்ப் சார்பாக முகமது யூனிஸ் தொடர்பான விவகாரங்கள் பற்றிய விசாரணைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகராக இருக்கும் முகமது யூனிஸை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் புறக்கணிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா முகமது யூனிஸ் மீது வங்கதேசம் உள்பட பல நாடுகள்ல முறைகேடு குற்றச்சாட்டுகள் இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த முறைகேடு புகார்கள் எல்லாமே அரசுடைய உள்நோக்கத்தால புனையப்பட்டது அப்படின்னு முகமது யூனிஸ் அவர்கள் சொல்லிட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாம கடந்த ஆகஸ்ட் அஞ்சாம் தேதி வங்கதேச பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு ஷேக் ஹசீனா அவர்கள் நம்முடைய நாட்டுல தஞ்சமடைஞ்சாரு. அந்த சமயத்துல ஒரு முக்கிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. அதாவது முகமது யூனிஸ் தான் ஜோ பைடன் மற்றும் ஹிலாரி கிளின்டன் இருக்கார்ல, இவங்களுடைய உதவியுடன் வங்கதேசத்துல ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சியை கவிழ்த்ததாக குற்றச்சாட்டு வைக்கப்பட்டுச்சு. அதை ஜோ பைடன் அரசு முற்றிலுமாக மறுத்தாங்க. இருந்தாலும் இந்த குற்றச்சாட்டுக்கு முக்கிய காரணம் அமெரிக்காவுடைய ஜனநாயக கட்சி மற்றும் ஹிலாரி கிளின்டனுடன் முகமது யூனிஸுக்கு இருக்கும் முக்கிய தொடர்பு தான். இதனால் டொனால்ட் ட்ரம்பால் முகமது யூனிஸுக்கு விரைவில் சிக்கல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. இது நடக்கும் பட்சத்துல வங்கதேச இடைக்கால அரசு சிக்கல்ல சிக்கும். இதன் மூலமாக தேவையில்லாம நம் நாட்டுடனான எல்லை பிரச்சனையை செய்யும் வங்கதேசம் வந்து வாளை சுருட்டி கொண்டு அமைதியாகும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே என்ன நடக்குது அப்படின்னு.
என்ன பண்ணாலும் வங்கதேசத்தில் இருக்கும் முகமது யூனிஸ் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு எதிராக தான் செயல்படுவார். ட்ரம்ப் அவர்கள் என்ன மாதிரியான முடிவு எடுக்க போறாரு, இவருடைய கொடுமையை பிடிச்சி ஆட்டுவாரா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட வங்கதேசத்துடைய இடைக்கால அரசுடைய தலைவராக இருக்கும் முகமது யூனிஸுடைய குடுமி இப்போ ட்ரம்ப் அவர்களுடைய கையில இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இது இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவுக்கு ஒரு சாதகமான ஒரு முடிவை ட்ரம்ப் அவர்கள் எடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு எதிராகவும் பல காய்களை நகர்த்திட்டு வர்றாரு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.